வணக்கம் நேயர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor K.R. Ramesh Prajapati, financial astrologer. நிதி ஜோதிடம் என்ற இந்த தொடரின் கீழே வார பலனை நாம் தொடர்ந்து கண்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இந்த வாரத்திற்கான வார பலனை காண்போம். மேஷ ராசி நேயர்களே, இந்த வாரம் பெரிய தடைகள் நீங்கி மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களின் உடல் நலம் மேம்படும். பணியிடத்திலும் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு புதிய ஆற்றல், நம்பிக்கை பிறக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். போட்டித் தேர்வுகள் தயாராகக்கூடிய மாணவர்கள் வெற்றிகரமாக அதை முடித்து வெற்றிக்கனியை பறித்து வருவார்கள். குடும்பத்திலே மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். வியாபாரம் தொடர்புடையவர்களுக்கு இந்த வாரத்திலே எதிர்பார்த்த சிறப்பு பலன்கள் கிடைக்கும். நீதிமன்றத்திலே ஏதாவது வழக்குகள் இருந்ததுனால் அந்த வழக்குகள் தொடர்பான விஷயத்திலே வெற்றி செய்தி உங்களை வந்தடையும். தொழில் வியாபாரத்திலே புதிய வாய்ப்புகள் தேடி வரும். திருமண வாழ்க்கையிலே மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமையும். பெண்களின் ஆரோக்கியத்தில் சற்றே கவனம் தேவை. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான வாரம். மற்றவர்களுடன் இணக்கமான சூழ்நிலை நிலவும். இந்த வாரம் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 8. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். வாழ்க வளத்துடன். ரிஷபம் ராசி நேயர்களே, இந்த வாரம் தேவையற்ற வாக்குவாதங்கள் எதுவும் ஈடுபட வேண்டாம். அது வம்பு வழக்கில் கொண்டு விட்டுவிடும். வார தொடக்கத்திலே பணியிடத்திலே முன்னேற்றம் உண்டாகும். உங்களின் கவனத்தை திசை திருப்ப சிலர் முயற்சி செய்வர். அதற்கான வாய்ப்பை நீங்கள் கொடுத்து விடாதீர்கள். உங்கள் இலக்கிலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வாரத்திலே உங்கள் வேலையை முடிப்பதிலே சற்றே கூடுதல் உழைப்பு தேவைப்படுகிறது. இந்த வாரம் வீட்டை பழுது செய்வது, தேவையான பொருள்கள் வாங்குவது, இப்படி அதிகப்படியான செலவுகள் வரக்கூடிய வாரமாக அமையக்கூடும். நீதிமன்றம் தொடர்பான வழக்குகள் அதிலே நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. வக்கீல் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க, அது பிரகாரம் நடங்க. வீடு மனை தொடர்பான பிரச்சனைகள் எதுவும் பேசி தீர்த்துக்கோங்க, உடனே கோர்ட்டுக்கு போயிடாதீங்க. இந்த வாரத்தில் எந்த ஒரு பண பரிவர்த்தனையிலும் கொஞ்சம் கவனம் தேவை.
ஆரோக்கியத்திலையும் உணவு விஷயத்திலையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனத்தை வச்சுக்கோங்க. வியாபாரத்திலே புதிய முதலீடுகள் எதுவும் இந்த வாரம் செய்யறதுக்கு யோசிக்க கூட வேண்டாம். சக வியாபாரிகளின் பேச்சை கேட்டு புதிய முயற்சிகள் எதுவும் ஈடுபட வேண்டாம். பங்குதாரர்கள் ஆதரவு மனதுக்கு ஆறுதலாக இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஒரு சவாலான வாரம் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்திலே விட்டு கொடுத்து போவது மிகவும் நல்லது. அலுவலகத்திலே உரிய மரியாதை கிடைக்கும். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் 1. வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். வாழ்க வளத்துடன். மிதுனம் ராசி நேயர்களே, இந்த வாரம் மகிழ்ச்சி, செழிப்பு, வெற்றி தரக்கூடிய வாரமாக இருக்கும். வார தொடக்கத்திலே போட்டி தேர்வு எதற்கானும் தயார் செய்து கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு இந்த வாரம் நல்ல செய்தி வந்து சேரப்போகிறது. உத்தியோகத்திலே பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதை எதிர்பார்க்கலாம். விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய வாரம் இது. பணியிடத்திலே சக ஊழியர்களின் ஆதரவு அன்பும் உங்களுக்கு கிடைக்கும். புதிய திட்டங்களிலே, அதனாலே கொடுக்கிற முதலீடுகளிலே, அதனால் கூடிய வியாபார விருத்திகளிலே, வியாபாரத்தினால் வரக்கூடிய லாபம், இதெல்லாம் யோசிக்கிறவங்களுக்கு இந்த வாரம் பெரிய லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பணியிடத்திலே சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். இந்த வாரம் உங்களுக்கு அதிகாரம், அரசு தொடர்பான திட்டங்களால் நல்ல பலன் பெறுவீர்கள். சொத்து தொடர்பாக தகராறுகள் இருந்தால் அது தீர்ந்துவிடும். காதல் உறவு இருந்த தவறான புரிதல் சற்றே தீர்ந்துவிடும். வயிற்று தொடர்பான பிரச்சனைகள் சிலது ஏற்படக்கூடும். கொஞ்சம் சாப்பாட்டை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கிடுங்க. அது ஃபுட் பாய்சன் அப்படிங்கிறதுக்கான இண்டிகேஷன் கிடைக்கிறது. இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் எண் 1, 2. வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. வாழ்க வளத்துடன். கடகம் ராசி நேயர்களே, நிதானித்து செயல்பட வேண்டிய வாரம் இது. உங்களின் பேச்சு, செயல் இதில் கூடுதல் கவனம் தேவை. இல்லை என்றால் தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். வார தொடக்கத்திலே பணியிடத்திலே சக ஊழியருடன் வாக்குவாதம் ஏற்படலாம். அது உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், அதனால ஒரு பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்க வாய்ப்புண்டு. இந்த வாரத்திலே அதிகாரம் தொடர்பான விஷயத்திலே நல்ல வாய்ப்பு உண்டு. வாரத்தின் பிற்பகுதியிலே வேலை தொடர்பாக சில வெளியூர் பயணங்கள் நற்பலனை தந்தாலும் உடல் நலத்தை சற்றே பாதிக்கக்கூடும் என்பதை மனதில் கொள்ளவும். அலுவலகத்திலே பணி சுமை அதிகரிக்கும். இருந்தாலும் அதற்கேற்ற சலுகைகள் கிடைப்பதனாலே உற்சாகமாக செயல்படுவீர்கள்.
அதிகாரிகள் அனுசரணையாக இருப்பார்கள். வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் வாடகை இடத்திலிருந்து சொந்த இடத்துக்கு கடையை மாற்றவும் வாய்ப்பு உண்டாகும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த வாரம் அமையும். தேவைக்கு அதிகமாக பணம் கிடைப்பதனாலே சிறிது சேமிக்க எண்ணம் வரும். சகோதரர்கள் உங்கள் தேவையை அறிந்து உதவி புரிவார்கள். அதனாலே மகிழ்ச்சியாகவும் இந்த வாரம் அமையும். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் 5. வழிபட வேண்டிய தெய்வம் விஷ்ணு. வாழ்க வளத்துடன். சிம்மம் ராசி நேயர்களே, பொறுப்பு சரியாக நிறைவேற்றக்கூடிய நேரத்தை திட்டமிடல் இதெல்லாம் இந்த வாரம் முக்கியமான விஷயமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு எதையும் தள்ளி போட வேண்டாம். உத்தியோகத்திலே சாதகமான சூழ்நிலை தான் இருக்கிறது. ஆனால் தேவையற்ற வாக்குவாதங்கள், ஒரு தேவையில்லாத ஒரு ஃப்ரிக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது இருக்கு. அதனால சிலருக்கு விருப்பமில்லாத இடத்துக்கு இடமாற்றம், விருப்பமில்லாத புதிய பொறுப்புகள், அதனால மன வருத்தம், இதெல்லாம் இந்த வாரத்திலே ஒரு கோடிட்டு காட்டுகிறது. வாரத்தின் இரண்டாம் பகுதியிலே உடல் ஆரோக்கியத்திலும் உறவு விஷயத்திலும் கவனம் தேவை. கொஞ்சம் வெளியிலெல்லாம் போகும்போது அடிபடுறதுக்கு காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. முக்கிய ஆவணங்கள் எதுவும் கையெழுத்திருந்தால் அதெல்லாம் தவிர்த்து விடவும். வீடு மனை தொடர்பான பிரச்சனைகள் எதனா இருந்ததுன்னா அது தீர்ந்துவிடும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை மூலம் ஆதாயம் உண்டாகும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு ஒரு நல்ல பணியின் காரணமாக சோர்வு, களைப்பு ஏற்படும். வேறு வேலைக்கு முயற்சி செய்வதை தவிர்த்து விடவும். சக ஊழியருடன் இணக்கமாக நடந்து கொள்ளவும். வியாபாரத்திலே எதிர்பார்த்த லாபம் இருக்காது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவு கொஞ்சம் அதிகரிக்கும். அதனால சிரமங்களும் உண்டு. பிள்ளைகள் மூலம் எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். கணவரின் அன்பு, ஆதரவு, உற்சாகம் உங்களை நல்ல ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு செல்லும். இந்த வாரம் அதிர்ஷ்ட எண் 7. வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை. வாழ்க வளத்துடன். கன்னிராசி நேயர்களே, பணவரவு ஓரளவுக்கு இருந்தாலும் எதிர்பாராத செலவுகளும் அதோடு சேர்ந்து வந்துட்டு இருக்கும். அதனால கொஞ்சம் கடன் வாங்குறதுக்கான சூழ்நிலையும் உண்டு. இந்த வார தொடக்கத்திலே நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி பெருமூச்சு விடுவதற்கான வாரம் இந்த வாரமாக அமையும். உத்தியோகஸ்தர்கள் தொழிலதிபர்கள் உங்கள் முயற்சிகளிலே சிறப்பான பலன்களை காணக்கூடிய காலகட்டம் இது. தொழில், வியாபாரம் இதில் உங்களுடைய கோலை அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைகிறது. செல்வாக்கு கொஞ்சம் நல்லா இருக்கக்கூடிய உதவியாளர்கள் உங்களை லாபகரமான திட்டங்களை தீட்டி அதனால லாபத்தை உங்களுக்கு சேர்த்து வைப்பார்கள். விளையாட்டு, போட்டித் தேர்வு இதுக்கெல்லாம் தயாராகிறதுக்கு யாருன்னா இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாக்க அவர்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து சேரும். காதல் உறவிலே மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்கும். திருமண வாழ்க்கையிலே மனைவியின் உணர்வை புணர்ந்து கொண்டு செயல்படக்கூடிய கணவராக அமைவார்கள். வியாபாரத்திலே முக்கிய முடிவுகள் எடுப்பதை இந்த வாரம் தவிர்க்கவும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சிரமம் எதுவும் ஏற்படுவதற்கில்லை. இந்த வாரம் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 9. வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். வாழ்க வளத்துடன். துலாம் ராசி நேயர்களே, இந்த வாரத்திலே உங்கள் கனவுகளை நிறைவேற்ற பல வாய்ப்புகள் உண்டாகும். நீண்ட நாட்களாக வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு சாதகமான பலன் உண்டு. திட்டமிட்ட பணிகளை குறித்த நேரத்தில் முடித்து உற்சாகம் அடைவீர்கள். எந்த வேலை செய்தாலும் அதிலே முழு ஈடுபாடுடன் செய்வீர்கள். வியாபாரத்திலே எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். நிதி நிலைமை முன்னேற்றம் அடையும். யாரிடமாவது கடன் வாங்கியிருந்தால் அது திருப்பி கொடுக்கக்கூடிய சாதகமான சூழ்நிலை இருக்கிறது. அனுபவமிக்க நபர்களின் உதவியாலே சர்ச்சைகள் எதனா இருந்தால் தீர்க்கப்படுவது. குழந்தைகள் தொடர்பான நல்ல செய்தி காதிலே வந்து சேரும். காதல் உறவு ஆழமாகும். திருமண வாழ்க்கையில இருந்த சிறு பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு வரும். வாழ்க்கை துணை மூலம் பணவரவுக்கு வாய்ப்புண்டு. அலுவலகத்திலே மகிழ்ச்சியான சூழ்நிலையை காணப்படும். சக பணியாளர்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். இந்த வாரம் உங்களின் அதிர்ஷ்ட எண் 5, 6. வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள். வாழ்க வளத்துடன். விருச்சிகம் ராசி நேயர்களே, இந்த வாரத்திலே தொழில் வியாபாரம் தொடர்பாக முக்கிய பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். பயணங்கள் மூலம் மங்களகரமான பலன்கள் பெறுவீர்கள். செல்வாக்கு மிக்க நபர்களின் உதவி கிடைக்கும். பிறரிடம் சிக்கி உள்ள உங்களுடைய பணம் திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இப்போது இருக்கிறது. போட்டித் தேர்வுகளிலே வெற்றி கிடைக்கும். இந்த வாரத்திலே ஆரோக்கியத்திலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். உணவு விஷயத்திலே அதிகப்படியான அக்கறையும் தேவை. இல்லையெனிலே தேவையில்லாம செலவுகள் உங்களை வந்து ஆட்கொள்ளும்.
வீடு பழுது பார்த்தல், ஆடம்பர பொருட்கள் வாங்குதல் என்று செலவுகள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஏஜென்சி இருக்குது. அதனால் இந்த வாரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு எதையான ஒரு முடிவு எடுக்கலான்னா அது செய்ய வேண்டாம். காதல் உணவு உள்ளவர்கள் இந்த வாரத்தில் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை தவிர்த்து விடுங்கள். திருமண வாழ்க்கையிலே சற்றே ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. அதிர்ஷ்ட எண் 1 7. வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. வாழ்க வளத்துடன். தனுசு ராசி நேயர்களே, இந்த வாரம் பரபரப்பானதாக இருக்கும். பணியிடத்திலே பணி சுமை, அதனால் வரக்கூடிய சோர்வு, இதை சந்திக்க வாய்ப்புள்ளது. கூடுதல் உழைப்பு, நேரமின்மை, இதுதான் உங்களுக்கு இந்த வாரத்தின் தாரக மந்திரம். குடும்ப உறவு தொடர்பாக தகராறு மனக்கவலையை தரக்கூடியது. நீதிமன்றத்திலே இருக்கக்கூடிய விஷயங்கள் சாதகமான பலனை தரும். தொழில் வேலை தொடர்பாக உங்களின் பொறுப்புகள் பிறரிடம் ஒப்படைத்ததுனாலே அது நெகட்டிவாக ரிட்டர்ன் வந்து சேரும். பணியிடத்திலே சமூகத்திலே பெரிய பொறுப்புகளை பெறலாம். உங்களின் திறமை மற்றும் வேலைக்கான பாராட்டு கிடைக்கக்கூடிய காலம் இது. காதலை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். பணியிடத்திலே பெண் நண்பர்கள் ஆதரவாக வேலை செய்து முடிப்பார்கள். குடும்பத்திலே சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பு உண்டு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் சற்றே பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய வாரமாகும். பிறந்த வீட்டு உறவினர் மூலம் எதிர்பார்த்த காரியம் சாதகமாக முடியும். அதனாலே புகுந்த வீட்டின் பாராட்டிலையும் பெறக்கூடிய காலமாகவும் இந்த வாரம் அமையும். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் 2 4. வழிபட வேண்டிய தெய்வம் கண்கண்ட தெய்வம் சூரியன். வாழ்க வளத்துடன். மகர ராசி நேயர்களே, இந்த வாரத்திலே நோய், சோம்பல், எதிரிகள் விஷயத்தில் கவனம், இது முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த வாரத்தின் தொடக்கத்திலே திட்டமிட்ட வேலைகள் முடிப்பதிலே உடல் நலம் பிரச்சனை, இதனால் தடை, இந்த விஷயம் நடக்கும். பணியிடத்திலே பிறரின் புகழ்ச்சியை கண்டு மயங்காதீர்கள். உங்களின் வேலையை கவனமாக செய்வது முக்கியமான காரியமாக வைத்துக் கொள்ளுங்கள். வண்டி வாகன பயன்பாட்டிலே எதிர்பார்த்ததை விடவும் சில விஷயமாக கவனம் தேவைப்பட்டிருக்கு. வியாபாரத்திலே கூடுதல் லாபம் கிடைக்கும். பணியாளர்கள் நல்ல முறையில் பணி செய்வார்கள். சக வியாபாரிகள் ஏற்பட்ட தொல்லை விலகும். தொழிலதிபர்கள் சந்தையிலே கடுமையான போட்டியை சந்திக்கக்கூடிய காலகட்டம் இது. தேர்வுக்கு தயாராக கொண்டும் மாணவர்கள் சற்றே கூடுதல் உழைப்பை கொட்டு அதனால ரீப்பிங் பெனிஃபிட்டை கிடைக்கணும். காதல் உறவிலே கவனம் தேவை. உங்கள் வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் மன வருத்தத்தை தந்துவிடும். குடும்பத்திலே மூத்தவரின் உடல்நிலை சற்றே கவனம் கொள்ள வேண்டும்.
குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கும் பெண்களுக்கு மனதுக்கு உற்சாகம் தரும் சம்பவங்கள் நடக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். அதிர்ஷ்ட எண் 3-6. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். வாழ்க வளத்துடன். கும்பம் ராசி நேயர்களே, இந்த வாரம் ஒரு கலவையான மிக்சர் பலன்கள் கொடுக்கக்கூடிய வாரமாக இருக்கும். வண்டி வாகனம் பயன்பாட்டிலே கொஞ்சம் கவனம், எக்ஸ்ட்ரா கவனம் வச்சுக்கணும். சிலருக்கு நிலம் சொத்து விஷயத்திலே குடும்ப தகராறு, அதனால் மன உளைச்சல் ஏற்படும். வாரத்தின் நடுவிலே குழந்தைகளின் செயல்பாடு மகிழ்ச்சியை அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தின் தொடர்பாக பயணங்கள் இனிமையானதாகவும் லாபகரமானதாகவும் இருக்கும். இந்த வாரத்திலே சோம்பேறித்தனம் அப்படிங்கிறத கொஞ்சம் தூக்கி ஓரம் வச்சிருங்க. இல்லைன்னா நிறைய வாய்ப்புகள் இழக்க வேண்டி வரும். கொஞ்சம் அலைச்சல், அதனால் சோர்வு, இதுதான் இந்த வாரத்து ரிசல்ட். அலுவலகத்திலே உங்கள் பணிகளிலே கூடுதல் கவனம், சக பணியாளர்கள் எச்சரிக்கை, இது அலார்மிங்காக வச்சுக்கணும். அதிகாரிகளை பேசும்போது பதற்றம் இல்லாமல் பேச வேண்டும். வியாபாரத்திலே லாபம் அதிகரிக்கும். சக வியாபாரிகள் சுமூகமான போக்கை காட்டுவார்கள். பங்குதாரர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். கடன் வாங்கி முதலீடு செய்வோம் என்ற எண்ணத்தை தவிர்த்து விடவும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு போதிய பணம் கிடைக்கும். அதனால மன நிறைவு உண்டு. அதிர்ஷ்ட எண் 2-5. வழிபட வேண்டிய தெய்வம் வெங்கடேச பெருமாள். வாழ்க வளத்துடன். மீன ராசி நேயர்களே, நம்ம புத்துணர்ச்சியோடு கவலையை மறந்து செயல்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். முன்னேற்றம் லாபம் நிறைந்த வாரம். தங்கள் நேரத்தை ஆற்றலை சரியாக நிர்வகிக்கும் பலன்கள் இந்த வாரத்திலே சிறப்பாக அமைய போகிறது. வேலையிலே எந்த ஒரு திட்டத்தையும் முடிக்க கடின உழைப்பு தேவை என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அதனால் யாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் உங்கள் வேலையை நான் உண்டு தன் வேலை உண்டுன்னு செஞ்சீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு திருப்திகரமான வாரமாக அமையும். வியாபாரிகள் போட்டி, அதனால் ஒரு பொறாமை, ஒரு இன்டர்வென்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்து சூதகமாக நடந்துக்கணும். உங்களுக்கு அதிகாரம் மற்றும் அரசாங்கத்தின் முழு ஆதரவு கிடைக்கும். உறவிலே பரஸ்பர நம்பிக்கை, இணக்கம் இது அதிகரிக்கும். திருமண வாழ்விலே இனிமை அதிகரிக்கும். வியாபாரத்திலே எதிர்பார்த்த விட லாபம் அதிகரம். அதனால உழைப்பும் ஜாஸ்தியாக இருக்கும். வங்கி கடன் எதனா போகணும்னு தான் இந்த வாரம் ட்ரை பண்ணி பாருங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப நிர்வாகத்திலே சிறிது சிரமமே கிடைக்கக்கூடிய வாரமாக இருக்குது. ஆனாலும் அந்த சிரமத்தை புரிந்து கணவரின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு உண்டு. அதனால சோர்ந்து போகாமல் செயல்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். இந்த வாரம் அதிர்ஷ்ட எண் 27. வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை. வாழ்க வளத்துடன்.